ஓம் நமச்சிவாய். இன்று நாம் கோவில்களில் ஏன் தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு வைத்து இறைவனுக்கு அர்ச்சனை செய்கிறோம் என்று பார்க்க போகிறோம். முதலில் அர்ச்சனை எதற்கு செய்கிறோம் என்று பார்க்கலாம். அர்ச்சனை என்றால் அர்ச்சிப்பது என்று பொருள். இறைவனின் அருளை பெறவும் மன தூய்மை அடையவும் நம் பாவங்கள் மற்றும் கஷ்டங்கள் நீங்கவும் செய்யப்படும் வழிபாடாகும். தேங்காய், வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம், கற்பூரம், ஊதுபத்தி, மலர்கள், மாலைகள், குங்குமம், விபூதி, பழங்கள் போன்றவற்றை கொண்டு இறைவனுக்கு உகந்த நாமங்களில் அர்ச்சனை செய்து வழிபடுவது நம் முன்னோர்கள் வகுத்த வழிபாட்டு முறையாகும். வேதம் பயின்ற ஒரு நபர், அதாவது அர்ச்சகர், பக்தர்களுக்காக அவர்களின் வேண்டுதல்களை இறைவனிடம் எடுத்துரைத்து நாம் கொடுக்கும் பொருட்களை இறைவனுக்கு அர்ப்பணிக்க சங்கல்பம் செய்வதுதான் அர்ச்சனை. பொதுவாக இறைவனுக்கு ஆறு வகைகளில் உபசாரங்கள் நடைபெறுகின்றன. ஒன்று, அபிஷேகம். தண்ணீர், பால், தயிர், தேன், பன்னீர், இளநீர், சந்தனம் ஆகியவற்றால் செய்யப்படுவது. இரண்டாவது அலங்காரம். பட்டு பீதாம்பரத்தாலும் மலர் மாலைகளாலும் தங்க நகைகளாலும் வைர வைடூரியங்களாலும் அழகுபடுத்துவது. மூன்று, அர்ச்சனை. மலர்களாலும் குங்குமத்தாலும் வில்வத்தாலும் இறைவனை வாழ்த்தி வேதங்களினாலும் திருமுறைகளாலும் செய்யப்படுவது அர்ச்சனை. நான்கு, நைவேத்தியம். பல்வேறு உணவு வகைகள், பால், பழம் முதலியவற்றை படைப்பது. ஐந்து, ஆராதனை. சாம்பிராணி காட்டுவது, ஊதுவத்தி காட்டுவது, தீபம் காட்டுவது முதலியன. ஆறு, உற்சவம். பெரிய விழாக்கள் நடத்தி உற்சவமூர்த்தியை கோவில் வீதிகளில் வலம் வர செய்வது. இவ்வாறு ஆறு வகை உபச்சாரங்களில் அர்ச்சனையே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என குருமார்கள் கூறுகின்றனர். உடல் தூய்மையாவதற்கு தினமும் குளிப்பது போல் மனம் தூய்மையாவதற்கு தினமும் இறைவனை வழிபடுவது அவசியம். மனித மனம் பக்குவப்பட வேண்டும் என்பதற்காக கோவில் வழிபாடு, அர்ச்சனை, ஆராதனை போன்றவற்றை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்தனர். நமது முன்ஜென்ம பாவத்தையும் பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய சக்தி இறைவனுக்கு மட்டுமே உண்டு. நமது தேவைகளை இறைவனிடம் வேண்டி அவரை வாழ்த்தி வழிபட்டால் முழு பலனும் பெற்று நாம் வாழலாம். கோவிலில் அர்ச்சனை தட்டை அர்ச்சகரிடம் கொடுக்கும்போது அதை தொட்டு யார் பெயரில் அர்ச்சனை செய்ய வேண்டுமோ அவரின் பெயர், ராசி, நட்சத்திரம், கோத்திரம் ஆகியவற்றை கூற வேண்டும். பிறகு நம் வேண்டுதல்களையும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பெயர், ராசி, நட்சத்திரம் ஆகியவற்றை நமக்காகவும் கோத்திரத்தை நமது பரம்பரைக்காகவும் அடையாளப்படுத்தி அர்ச்சனை செய்யலாம்.
அர்ச்சனை தட்டை கொடுக்கும்போது அதில் இறைவனுக்கு உகந்த மலர்களை கொடுப்பது மிகவும் சிறப்பு. உதாரணமாக விநாயகருக்கு அருக்கம்புல், எருக்கம்பூ, தாமரை, ரோஜா, மல்லிகை, செம்பருத்தி ஆகியனவும், சிவபெருமானுக்கு வில்வம், நாகலிங்கப்பூ, தாமரை, தும்பை, கொன்றை, மல்லிகை மற்றும் பஞ்ச வில்வம் எனப்படும் முல்லை, கிழுவை, நொச்சி, வில்வம், விழா ஆகியன. முருகப்பெருமானுக்கு மல்லிகை, செவ்வரளி, விஷ்ணு பகவானுக்கு துளசி, தாமரை, பவளவல்லி, அம்மனுக்கு மல்லிகை, தாமரை, செம்பருத்தி, வேப்பிலை ஆகிய மலர்களை அர்ச்சனை தட்டுடன் மலர்களாகவோ அல்லது மாலைகளாகவோ கொடுக்கலாம். சில பக்தர்கள் தன் பெயரிலோ அல்லது தன் குடும்பத்தார் பெயரிலோ அல்லாமல் இறைவனின் பெயரால் அர்ச்சனை செய்கிறார்கள். ஏனென்றால் வேண்டத்தக்கது அரியோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அரியோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டி நீயாதருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே என்ற மாணிக்க வாசகரின் திருவாசகத்தின்படி இறைவனின் விருப்பமில்லாமல் ஈரேழு உலகிலும் எதுவும் அசையாது. நம்மை படைத்த இறைவனுக்கு தெரியும் நமக்கு எப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று. பாறைக்குள் இருக்கும் தேரைக்கும் உணவு கொடுப்பவன் இறைவன். எனவே இறைவனை வாழ்த்தி அவன் பெயரால் அர்ச்சனை செய்து தனக்காக இல்லாமல் உலகில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் நலம் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வார்கள். அர்ச்சனை செய்வது இறைவனுக்கு உகந்த நாட்கள் என்றில்லாமல் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் தொழில் தொடங்கும் போதோ நல்ல விஷயங்கள் ஆரம்பிக்கும் போதோ நம் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு செல்லவும் தனது கோரிக்கைகள் நிறைவேறவும் இறைவனின் நாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்தால் வாழ்வில் முன்னேற்றம் அடையலாம். பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறியவுடன் இறைவனுக்கு அர்ச்சனை செய்து நன்றியையும் தெரிவிப்பார்கள். ஒரு சமயம் சிவபெருமான் சிவராத்திரி என்று உமாதேவியுடன் கைலாய மலையில் உள்ள சோலையில் வில்வ மரத்தடியில் அமர்ந்திருந்தார். மரத்தின் மீது இருந்த குரங்கு வில்வ இலைகளை பறித்து போட்டுக்கொண்டே இருந்தது. இது கீழே அமர்ந்திருந்த சிவபெருமான் மீதும் உமாதேவி மீதும் விழுந்து கொண்டே இருந்தது. இதை கண்ட உமாதேவி கோபம் கொண்டாள். ஆனால் சிவபெருமானோ குரங்கு நமக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்கிறது என்று கூறி குரங்கிற்கு ஆசி வழங்கினார். உடனே மரத்திலிருந்து இறங்கி வந்த குரங்கு சிவபெருமானை வணங்கி தன்னை மன்னிக்குமாறு வேண்டியது. அதை கேட்ட சிவபெருமான், உன்னுடைய செயலை நாங்கள் வில்வ அர்ச்சனையாக ஏற்றுக்கொண்டோம். நீ வில்வத்தால் அர்ச்சனை செய்ததின் பலனாக சோழ குலத்தில் தோன்றி உலகை ஆளும் ஒரு குடையின் கீழ் ஆளும் சிறப்பை பெற்று வாழ்வாயாக என்று ஆசீர்வதித்தார்.
அந்த வரத்தின்படி குரங்கு கருவூரில் மாந்தாதா என்ற சோழனுக்கு குழந்தையாக பிறந்தது. அந்த குழந்தை முகுந்தன் என்ற பெயர் பெற்று உரிய வயது வந்தவுடன் நாட்டின் அரசனானான். கருவூர் பசுபதீஸ்வரர் கோவிலுக்கு பல திருப்பணிகள் செய்தான். சிவபெருமானின் ஆசியோடு ஒரு கிடை ஒரு குடையின் கீழ் ஆட்சி செய்தான். தன் இயல்பான குணத்தால் வில்வ இலையை பறித்து போட்ட குரங்கிற்கே சிவபெருமான் அருள் புரியும் போது அன்போடும் பக்தியோடும் மன தூய்மையோடும் இறைவனின் நாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்யும் போது நாம் வேண்டியவற்றை நமக்கு அளிப்பார். ஒவ்வொருவரும் தனது பிறந்த நட்சத்திரத்தன்று குலதெய்வம் கோவிலில் அர்ச்சனை செய்தால் அந்த நட்சத்திரத்திற்கான அதிபதி ஆசைகளை அள்ளி வழங்குவார் என்பது ஐதீகம். இப்போது அர்ச்சனை செய்யும் போது தேங்காய் ஏன் உடைக்கிறோம் என்பதை பார்ப்போம். தேங்காய் உடைப்பதின் நோக்கம் என்னவென்றால், ஆணவம் என்ற ஓட்டை உடைத்தால்தான் பாசங்கள் மாயங்கள் தண்ணீராய் வெளியேறி வெள்ளை நிற பருப்பாகிய இறை அருளை, அதாவது பேரானந்தத்தை அடைய முடியும் என்பதால்தான் இறைவன் முன்பு தேங்காயை உடைக்கிறோம். வேறு எந்த காய்களிலும் இல்லாமல் தேங்காயில் மூன்று கண்கள் உள்ளன. எனவே இது சிவபெருமானின் அம்சமாக கருதப்படுகிறது. தேங்காயில் உள்ள மட்டை, நார், ஓடு என்ற மூன்றும் மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை போன்றது. இவற்றை நீக்கி பேரின்பமாகிய இறைவனிடம் சரணடையலாம். மற்ற எந்த காய்கனிகளும் சாப்பிட்டுவிட்டு கொட்டையை போட்டால் முளைக்கும். ஆனால் தேங்காய் மட்டும் முழு தேங்காயிலிருந்து தான் முளைக்கும். மனிதர்கள் எச்சமோ விலங்குகள் எச்சமோ படாமல் வருவதுதான் தேங்காய். இவ்வளவு புனிதமான இருப்பதால் தான் இதை இறைவனுக்கு படைக்கிறோம். கும்பாபிஷேகத்தின் போதும் மகான்களும் பெரியோர்களையும் வரவேற்கும் போதும் மா இலைகளுடன் கூடிய நீர் நிரம்பிய கலசத்தின் மேல் தேங்காய் வைக்கப்பட்டு திலகமிட்டு மலர்களால் அலங்கரித்து யாக குண்டங்கள் ஏற்படுத்தி மந்திரங்கள் ஓதி பூஜிக்கப்படுவதை அனைவரும் பார்த்திருப்போம். அவ்வாறு பூஜை செய்த புனித நீரில்தான் கும்பாபிஷேகம் செய்வார்கள். இவ்வளவு உயர்ந்த நிலையில் நம் முன்னோர்கள் தேங்காயை வைத்திருக்க காரணம் ஆத்ம ஞானத்திற்கு சம்பந்தப்பட்ட பொருளாய் அது இருப்பதால் தான். சிவபெருமானின் அம்சமாகிய மூன்று கண்களை உடையதால் தான் இதற்கு இவ்வளவு சிறப்பு என்று குருமார்கள் கூறுகின்றனர். அர்ச்சகரிடம் அர்ச்சனையை கொடுத்த பின் பக்தர்கள் சிலர் தேங்காயை கவனிக்க கவனித்துக் கொண்டிருப்பார்கள். தேங்காய் சரியாக உடைகிறதா, கெட்டு போகாமல் இருக்கிறதா, கொப்பரையாக இருக்குமோ, தேங்காய்க்குள் பூ இருக்கிறதா என்ற எண்ணத்தில் இறைவனிடம் வழிபாடு செய்வதை விட்டுவிட்டு இதையே பார்த்து கொண்டிருப்பார். இதை பற்றி குருவிடம் கேட்டதற்கு, கோவிலுக்குள் சகுனம் பார்க்க தேவையில்லை, நாம் இறைவனுக்காக அவன் நாமத்தை சொல்லி அவனுக்கு அர்ப்பணிக்கும் பொருளில் எப்படி இருந்தாலும் அவர் ஏற்றுக்கொள்வார். கல்லால் அடித்து பூஜித்தாலும் மாமிசத்தை வைத்து பூஜித்தாலும் அவர் ஏற்றுக்கொள்வார். அவனுக்கு அர்ப்பணித்த பிறகு அர்ச்சனை தட்டு மாறினாலும் தேங்காய் எப்படி உடைந்தாலும் கெட்டுப்போய் இருந்தாலும் கவலை கொள்ள வேண்டாம்.
தேங்காய் அழுகி போயிருந்தால் உங்களுக்கு உள்ள கண் திருஷ்டிதான் காரணம். மனக்கவலை வேண்டாம், வேறு தேங்காயை மாற்றி கொண்டு வந்து அர்ச்சனை செய்யலாம். கோவிலுக்குள் வந்த பிறகு இறை சிந்தனையை தவிர வேறு எந்த சிந்தனையும் கூடாது என்று குருக்கள் கூறினார். சிலர் கண் திருஷ்டியை போக்கவும் இன்னல்கள் தோஷங்கள் நீங்கவும் செய்யும் செயலில் தடைகள் வராமல் இருக்கவும் சிதறு தேங்காய் உடைத்து வழிபாடு செய்வார்கள். தடைகள் அனைத்தும் தூள் தூளாக சிதற வேண்டும் என்று சிதறு தேங்காய் உடைப்பார்கள். இவ்வாறு தேங்காய் இறை வடிவமாகவும் ஞான நிலைக்கான சின்னமாகவும் கருதப்படுவதால் தான் இறை வழிபாட்டில் தேங்காய்க்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அடுத்து வாழைப்பழம். எல்லா தெய்வங்களுக்கும் தவறாமல் வாழைப்பழம் படைக்கிறார்கள். மற்ற எந்த பழமாக இருந்தாலும் சாப்பிட்டு விட்டு எறிந்தால் மீண்டும் முளைக்கும். ஆனால் வாழைப்பழத்தை உரித்தோ அல்லது முழுமையாக வீசினால் கூட மீண்டும் முளைப்பதில்லை. இது பிறவியற்ற நிலையாகிய முக்தியை காட்டுகிறது. இறைவனை மீண்டும் பிறவாத நிலையை வேண்டி நாம் கடவுளுக்கு வாழைப்பழம் படைக்கிறோம். ஒரு வாழை மரத்திலிருந்து தான் வாழைக்கன்று வரும். இதேபோல் நம் குடும்பமும் வாழையடி வாழை போல் செழித்து வளர வேண்டும் என்று இறைவனுடன் வழிபாடு செய்கிறோம். வாழைப்பழம் மஞ்சள் நிறமாக இருப்பதால் மங்களத்தின் அடையாளமாகவும் உள்ளது. இவ்வாறு தேங்காயும் வாழைப்பழத்தையும் நமது எச்சில் படாதவற்றை இறைவனுக்கு உகந்ததாக படைக்கும் மரபினை நம் முன்னோர்கள் உருவாக்கி வைத்துள்ளனர். அடுத்து வெற்றிலை பாக்கு. வெற்றிலை என்பது வெற்றி பிளஸ் இலை. இதன் பெயரிலே உள்ளது போல் வெற்றியை தரும் இலை. வெற்றி என்பது லட்சுமி, சரஸ்வதி, பார்வதியின் அம்சமாக சொல்லப்படுகிறது. வெற்றிலையின் நுனியில் லட்சுமியும் நடுவில் சரஸ்வதியும் காம்பில் பார்வதியும் இருப்பதாக கூறுகிறார்கள். இவற்றுடன் பாக்கு சேரும்போது மங்கள பொருளாய் மாறுகிறது. இதனால்தான் நம் வாழ்வில் வெற்றி, செல்வம், மங்களம் ஆகியன நிறைந்து இருக்க வேண்டும் என்பதற்காக வெற்றிலை பாக்கினை அர்ச்சனைக்கு பயன்படுத்துகிறோம். ராமாயணத்தில் ராமன் ராவணனை கொன்ற செய்தியை கூறிய அனுமனுக்கு அருகிலிருந்த வெற்றிலையை பறித்து கொடுத்து ஆசீர்வாதம் செய்தாலாம் சீதாதேவி. எனவேதான் அனுமனுக்கு இன்றும் வெற்றிலை மாலை அணிவித்து வணங்குகிறோம். தேங்காய் அறிவின் வெளிப்பாடாகவும், வாழைப்பழம் பிறவி பலனின் வெளிப்பாடாகவும், வெற்றிலைப்பாக்கு மங்களத்தின் வெளிப்பாடாகவும் உள்ளதால் தான் அர்ச்சனைக்கு பயன்படுத்துகிறோம். முக்தி, புனிதம், தூய்மை என்ற ஆன்மீக சிந்தனையோடு நம் முன்னோர்கள் பின்பற்றிய வழிபாட்டினை நாமும் பின்தொடர்ந்து அதன் நன்மைகளை அறிந்து இறைவனிடம் வழிபாடு செய்து வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நமச்சிவாயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.